ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரை நடக்கக்கூடிய சந்தை. ஸோ தீபாவளி முன்னிட்டு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சந்தை வீடியோ மற்றும் எருதுகட்டு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி வாங்க, சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா மயில கலருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க ஒரு ஜோடி. சில உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க மாடு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரணி சைட்லேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. இது பல்லு சரியாக போயிருங்க. இதுவும் பல்லு பார்த்தீங்கன்னா சரியாக போயிருக்குங்க. எவ்வளோன்னு தெரியுமாண்ணா? எவ்வளோ ரேட்டு தெரியுமா? ஒன்று. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி மாடுங்க, நல்லா அருமையான மாடுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்திருக்குங்க மாடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஹைட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க ஒரு ஜோடி. ஸோ நல்லா தரமான மாடு பாருங்கள். ஸோ நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நான் எந்த ஊர் மாடு இதா? ஹவுதா? நான் எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
ஆறுண்ணே.
ஆறு. நீங்கள் பல்லுண்ணா?
கடை முளப்பு
கடை பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒன்று நாற்பது சொல்லு.
ஒன்று நாற்பது. ஓகேங்க. ஸோ ஒன்று நாற்பது சொல்லியிருக்காங்க. வண்டி மாடு தானா? ம். சில வண்டி மாடுங்க. ஸோ நல்லா பல்லெல்லாம் சரி பல்லு வந்திருக்கு. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறம் மாடுங்க. ஸோ ஒரு மூணு மாடு இருக்குது பாருங்கள், நல்லா பெரிய மாடுங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் இதெல்லாம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இறம் மாடுங்க. ஜி எந்த ஊர் மாடு இது?
ராயவேலூர்.
ராயல். பல்லு இது?
என்னண்ணா ஒன்றுந்து.
பல்லு பல்லு சரியா போயிருக்கு.
ஆமாம்,
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஒரு எருமாடு?
தலை நாற்பத்தி அஞ்சு சொல்லினுங்க.
நாற்பத்தஞ்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க ரேட்டு. ஸோ மொத்தம் ஒரு மூணு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல்லு சரி பல்லு ஆன மாடுங்க, எருமாடு. ஸோ இந்த வாரம் எருமாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒரு மூணு. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ நல்லா சவள கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க.
அண்ணா பல்லு என்ன இது?
பல்லு அரைக்காடா.
அரைக்கடை. எந்த ஊர்?
கொட்டுக்காரம்பட்டி.
கொடுக்காரம்பட்டி. கொடுக்காரம்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடையில் இருக்குது. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க.
தம்பி கோபால
சொன்னால் ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா நாட்டு மாடுங்க. இதுவும் அப்படியே மயில கலரில் அப்படியே சவள கலரில் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஏ எந்த ஊர் மாடு இது?
ரெண்டு மாடு.
எந்த ஊர்?
சிங்காரப்பேட்டை பக்கம் ரெண்டு கிணறு.
சிங்காரப்பேட்டை. பல்லுண்ணா?
சரியா போச்சு.
பல்லு சரியா போச்சு. ஏறு மாடா வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒன்று இருபது,
ஒன்று இருபது. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
ஒன்று பதினஞ்சு.
ஒன்று பதினஞ்சு. இல்லை ஒன்று பதினஞ்சு வந்தால் ஃபைனலாக கொடுக்குறத சொல்லியிருக்காருங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆயிடுச்சு. நம்ம சிங்காரப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா சந்தன கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ ரெண்டுமே அருமையான மாடுங்க. ஸோ நல்லா ஏறு மாடுங்க தான். அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
இது எங்கள் தீர்த்தமலை.
தீர்த்த மாடா? பல்லுண்ணா?
பல்லு ஆறு.
ஆறு ஆறு பல்லு. ஏறு மாடா வண்டி மாடா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
ஜோடின்னா யாரும் கேட்கல.
யாரும் கேட்கல.
ஒரு லட்சம் சொல்கிறேன்.
நல்லா பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காரு நம்ம அண்ணன். ஸோ நம்ம தெர் அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க, திருத்தம் அந்த ஊர்லேருந்து. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வண்டி மாடுங்க. ஸோ எண்பத்தி ஏழாயிரம் வரை கேட்டுன்னு இருக்காங்க மாடு. ஸோ பார்த்தீங்கன்னா அப்பயும் கட்டுப்படி ஆகல மாடு. இது எந்த ஊர் மாடு?
காஞ்சி.
காஞ்சி. பல்லுண்ணா?
பல்லு கடை போடுது.
கடை போட்டது. வண்டி மாடு தானே? இல்லை வண்டி மாடுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் ஹைட்டு. ஸோ நல்லா தரமாக வந்திருக்குங்க. இந்த வாரம் நிறைய மாடுங்க பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக கொண்டு வந்திருக்காங்க.
கேட்ட மாதிரி
ஸோ எண்பத்தி ஏழாயிரத்துக்கு கேட்டே மாடு தரலைங்க.
ஐநூறுலாம் பார்க்காத, என்ன ஆயிரம் கொடுத்து சேர்த்து வேணாம்னு சொல்லிட்டேன்.
எவ்வளோ கேட்டீங்க? ஆ நல்லா கறவை மாடுங்க. நல்லா சீம் மாடு. ஸோ நல்லா சவள கலரில் கொண்டு வந்திருக்காங்க. கண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா சவள கலரில் இருக்குங்க.
நேண்ணா எந்த ஊர் நேண்ணா மாடு இது?
சங்கத்தில்.
சங்கமா?
ஐயா ஐயா அப்படி கொஞ்சம் கொடுங்க.
எல்லாம் சங்கத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாம் பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லு வந்திருக்கு. நேண்ணா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? நேண்ணா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? கண்ணு மாடு கண்ணு மாடு முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு.
எத்தனை ஈத்து நேண்ணா? எத்தனை ஈத்து?
ஆ
எத்தனை கண்ணு?
அஞ்சாவது கண்ணு இது.
அஞ்சாவது கண்டு. ஓகே. பால் எத்தனை லிட்டர் வருது?
பத்து.
பத்து லிட்டர். பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் சொல்லியிருக்காருங்க. ஸோ அஞ்சாவது ஈத்து. எல்லாம் ஹெச்எஃப்ங்க. ஸோ ஒரு மூணு கொண்டு வந்திருக்காங்க பாரு. ஒரு சீம் மாடு, ஸோ ரெண்டு ஹெச்எஃப் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்ணுங்கெல்லாம் கூட கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
இதுவா திருவண்ணாமலை.
ஆ திருவண்ணாமலை. ஓகே. எத்தனை மாடு நான் இந்த வாரம் கொண்டு வந்திருக்கீங்க?
ரெண்டு மூணு தான்.
மூணு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஒரு மாடு?
மாட்டுக்கார வருவாங்க.
மாடு. ஸோ மூணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தீர்த்தம் அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு ஹெச்எஃப் மாடு, ஸோ ஒரு சீம் மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த சைடெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ அப்படியே சீமை கண்ணுங்க, அப்படியே ஹெச்எஃப் கண்ணுங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் அப்படியே நடந்துன்னு இருக்குங்க. அதெல்லாம் குட்டி சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை. எல்லாமே புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வருவாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சீமை கண்ணுங்க இருக்குது பாருங்கள். ஆ எந்த ஊர்ண்ணா இது கண்ணுங்க? எந்த ஊர் மாடு?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். எத்தனை மாதம் கண்டு குட்டிங்கண்ணா?
ஆ ஒரு வருஷம் கணக்கு குட்டிங்க.
எத்தனை மாதம் கண்டுங்க? ஒரு வருஷம். எவ்வளோ சொல்லிடுறீங்க ஒரு கன்று?
பதினேழு ரூபா சொல்லியிருக்கு.
பதினேழு. ஸோ ஒரு கன்று பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சீம் மாடுங்க. ஸோ சென மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள், நல்லா காரி கலரில். எத்தனை மாதம்ண்ணா?
இது டைமு அவ்வளோதான், இன்னொரு இருபது நாள்.
இருபது நாள் கன்று போட்டு.
ஆ இது ரெண்டாவது கன்று.
ஓகே. எத்தனாவது கன்று இது? ரெண்டாவது கன்று. ஓகே. பல்லு சரி ஆயிடுச்சு.
பல்லு சரியாயிடுச்சு.
அப்படியே ஊர் பேர் என்ன சொன்னீங்க? அப்படி சொல்லிடுங்க.
உப்பாரப்பட்டி.
உப்பாரப்பட்டி. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஆ அது எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறான்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எழுபத்தஞ்சு.
ஆ ஆமாம், ஏதாவது ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கம்மியாக வந்தால் கொடுப்போம்.
ஓகே. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க கடைசியாக? ரெண்டாயிரம் வந்தால் கொடுப்பீங்க.
ஆ பால் ஒரு பாஞ்சு லிட்ரு.
பால் எத்தனை லிட்டர் நைனா வருது? பாஞ்சு லிட்டர்.
ஆ
சில ரெண்டாவது ஈத்துங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா. நான் சொல்கிறேன் சொல்கிறேன் இதான் வரேன் வரேன் நேனே வந்து தள்ளேண்ணா. ஸோ நல்லா பெரிய சைஸு பாருங்கள் மாடு. இதுவும் சென மாடு தான். நல்லா காரி கலருங்க மாடு. நல்லா பாகுதியாக நல்லா சூப்பராக இருக்குது மாடு. ஏ சிம் மாடா ஹெச்எஃப் மாடாண்ணா?
சீம் மாடு.
சிம் மாடு. செனை எத்தனை மாதம் இருக்கும்?
சேனை ஒம்பது ஒம்பது.
ஒன்பது. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
எழுபத்தஞ்சு சொல்கிறேன், எழுபது வந்தால் கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம். கண்ணு எத்தனாவது கண்ணுண்ணா இது?
மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு.
மூணாவது இருபது லிட்டருக்கு மின்னம்.
பால் எத்தனை லிட்டருண்ணா? இருபது லிட்டரு. ஓகே. அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
கன்ஃபார்ம். தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு எழுபது.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு தொண்ணூத்தொன்று பதிமூணு எழுபது. ஓகே. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். தரமான மாடுங்க. சில அனுமன் தீர்த்தத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்ணு மாடும் கொண்டு வந்திருக்காங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க மாடு. ஸோ நல்லா தரமான மாடுங்க. ஸோ கறவை மாடு.
எண்ணெய் சேர்த்து பிடிச்சிங்க.
ஆ அனுமா எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஐம்பதாயிரம் சொன்னங்க.
ஐம்பதாயிரம்.
ஆ ஆயிரம் கம்மியாக கொடுங்க.
ஓகே ஓகே. பல்லுண்ணா? பல்லு பல்லு சரியாக போச்சு.
பல்லு சரியாக போச்சுங்க. ஆமாங்க.
Okay okay. எத்தனை லிட்டருண்ணா பால் வருது?
பால் ஒரு பதிமூணு வருதுங்க.
பதிமூணு லிட்டர்.
ஆமாங்க.
ஓகே. எத்தனை ஈத்துண்ணா?
இது மூணாவது ஈத்துங்க.
மூணாவது ஈத்து. ஓகே. கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு சேவலை கண்ணு.
கண்ணு மாடு, கண்ணு சேவல் கண்ணு மாடுங்க. ஆமானுங்க.
ஸோ மடி பாருங்க, நல்லா பெரிய மடி. ஸோ ஐம்பதாயிரம் கிட்ட சொல்லியிருக்காங்க கண்ணு மாடும்.
மடியா பாருங்க.
ஸோ இதுவும் சிம் மாடுங்க. ஸோ கண்ணு காளை கண்ணு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா செவலை கலரில் தரமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சேம் மாடுங்க. நல்லா அழகாக இருக்குது. இதெல்லாம் வியாபாரம் அந்த சைடு கேட்டுன்னு இருக்காங்க. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
ஊத்தாங்கரை தான்ப்பா.
ஊத்தங்கரை மாடு. பல்லுண்ணா?
சரியாகுது.
பல்லு சரியா இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா கண்ணு மாடு?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஐம்பத்தோரு. பால் எத்தனை லிட்டர் வருது?
பால் பதினஞ்சு லிட்டர் இருக்குது.
பதினஞ்சு. எத்தனாவது ஈத்துண்ணா?
மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. ஸோ மூணாவது ஈத்துங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை மாடு. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் சிம் மாடு. நல்லா சென மாடுங்க.
ஸோ நல்லா காரி கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டு இருக்குது பாருங்கள். ஸோ இது பாருங்கள், நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான மாடுங்க. நல்லா இதுவும் சீம் மாடு, நல்லா தரமாக இருக்குது. நேனா எந்த ஒரு நேனா மாடு இதா? எந்த ஒரு மாடு இது? டிவிலெல்லாம் வரும், அதனால.
காரப்பட்டை.
காரப்பட்டு. எத்தனை மாதம் சென்னை இருக்குது?
ஒம்பது மாதம்.
ஒன்பது மாதம். பல்லுண்ணா?
பல்லு சரியாக இருக்குது.
பல்லு சரியாக இருக்குது. எத்தனை ஈத்து அப்படியே சொன்ன?
இது ஆறாவது கண்ணு.
ஆறாவது கண்ணு. சொல்ல ஆறாவது கண்ணுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு அது.
ஏழு ஈத்து போட்டுக்குது போ.
இதெல்லாம் சாம்பல் பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். சீம் மாடு ரெண்டு நல்லா காரி கலரில் கொண்டு வந்திருக்காங்க. பல்லு காயுது அரைக்கட்டை.
பல்லு அரைக்கடை.
எத்தனாவது ஈத்து காயுது?
ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது. எத்தனை சென்னை எத்தனை மாதம் இருக்குது?
இன்னும் ஒரு பத்து நாளில் குட்டி போட்டுரும்.
பத்து நாள். ரெண்டுமே வா.
ரெண்டுமே.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரெண்டும்?
இது தொண்ணூற்றி ரெண்டு சொன்னால் அது அறுபத்தஞ்சு சொன்னேன்.
அறுபத்தஞ்சு. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு, ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்ணு போடுற ஸ்டேஜு. ஸோ சாம்பல் பட்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
நல்லா எடு அடிப்பு உட்காந்து
மேய்ச்சிருச்சானா?
நெய்யாது.
ஸோ நல்லா சூப்பர் மாடுங்க இது. ஸோ நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ நாட்டு கிராஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ பால் பார்த்தீங்கன்னா பதிமூணு லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. கண்ணு மாடும் ஒரே மாதிரி இருக்குங்க. ஸோ காளை கண்ணு போட்டிருக்கு. எந்த ஒரு மாடு இது?
ஈச்சம்பாடி.
ஈச்சன். பல்லுண்ணா?
ஆ
பல்லு பல்லு கடை போட்டு.
கடை.
எத்தனை ஈத்தனா இது?
ஆ இது ரெண்டாவது கன்று.
எத்தனை கண்ணு போட்டிருக்கு? ரெண்டாவது கண்ணு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு மாடு?
அறுபத்தி மூணு சொல்லி.
ஸோ கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈச்சம்பட்டி அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பால் எத்தனை சொன்னேன்?
பன்னெண்டு.
பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிங்க. ஸோ ஒரு நல்லா ஒரு ஹைட்டில் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். ஒரு கிடாரி கொண்டு வந்திருக்காங்க ஹெச்எஃப்ல. நான் எந்த ஒன்று மாடு இது?
கந்தளி.
கந்தலி. பல்லுண்ணா?
ரெண்டு.
ரெண்டு பல்லு. ஓகே. செனை இருக்காண்ணா?
செனை.
எத்தனை மாதம்ண்ணா?
ஒரு அஞ்சு நாள் கன்று போடும்.
அஞ்சு நாளில் கண்ணு போட்டு. ஃபஸ்ட் இது இப்போ தான்.
ஆமாம்.
ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
தொண்ணூத்தஞ்சு சொல்.
தொண்ணூத்தஞ்சு. ஸோ தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட் ஈத்து. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள்.
என்ன சேனல் அது?
இந்த சொல்கிறேண்ணா.
ஸோ இங்கே ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். சிம்மாடா நைனா இது?
சிங்கு மாடு இது.
சிந்து மாடு. ஓகே. எந்த ஊர் நைனா?
திருவண்ணப்பட்டி.
திருமாப்பட்டி. பல்லுண்ணா?
பல்லு சரியாக இருக்குது.
சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரெண்டும்?
ஐம்பத்த ஒன்று ஐம்பத்தஞ்சு சொல்லிக்கிறேங்க.
ஒன்று மட்டும் ஐம்பத்தஞ்சு.
அது அறுபத்தஞ்சி.
சென்னையாக தானே இருக்கா?
சேனை போகிற நாள் ஒம்பது மாதம்.
ஃபோன் எவ்வளோ சொ பால் லிட்ரு வருது?
பால் பதினா பதினேழு லிட்டரு இருக்குது.
பதினேழு லிட்ரு. பதினேழு லிட்ரு சொல்லியிருக்காங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்க ரெண்டு மாடு. ஸோ கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். ஸோ ஊத்தங்கரைக்கு. சில கன்று போடுற ஸ்டேஜுங்க ரெண்டுமே. ஸோ இங்கேயும் ரெண்டு சேம் மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். கண்ணும் கொண்டு வந்திருக்காங்க. கன்று மாடோட சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கன்று மாடுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் இருக்குங்க. ஸோ ரெண்டுமே நல்லா தரமான ஒரு மாடுங்க தான். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டாக அப்படியே இருக்குது, ஒல்லியாக இருக்குது. ஆனால் இது எந்த ஊர் மாடு?
இது கல்லாவி.
கள்ளவெட்டி. எத்தனை நான் கொண்டு வந்திருக்கேன் இந்த வாரம்?
நாங்கள் பத்து உருப்படி எடுத்துன்னு வந்தோம். பத்தில் இது ரெண்டு தான் நிற்கிது, மீதெல்லாம்
இதெல்லாம் கொடுத்துட்டீங்க. சிம் மாடா என்ன மாடு?
சீம் மாடு தான்.
சிம் மாடு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு மாடாக சேர்த்து?
எது இதுங்களா?
ஆ, இருபதாயிரம்.
இருபதாயிரம் சொல்லியிருக்குங்க கன்று மாடு.
சென்னையை தானே இருக்காண்ணா?
சென்னை இதில்
சென்னையை தானே. காலி மாடு. ஸோ காலி மாடு தாங்க. ஸோ கண்ணு மாடெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ மயிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லியிருக்காங்க. நான் எந்த ஊர் மாடு இது? எந்த ஒரு மாடு?
முடியனூர் மாடு.
முருகனூர். பல்லுண்ணா?
பல்லு சரி வயசு.
பல்லு சரியா. வண்டி மாடு தானா?
ஆ வண்டி மாடு.
இல்லை வண்டி மாடுங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. வண்டி மாடாண்ணா?
ஆ, வண்டி மாடு தானே.
ஒரு ஜோடி வண்டி மாடுங்க. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ரேட்டே போகலண்ணா.
அழகாக கொம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தடவி கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த ஊர் மாடு?
இது ரெடி ரெடியாக பண்ணலாம்.
ரெட்டு.
ரெடியாக பண்ணலாம்.
பல்லுண்ணா?
ஆ பல்லு கடையாக இருக்குதுண்ணா.
பல்லு பல்லு கடை இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஆ ஒன்றரை சொல்லிக்கிறேண்ணா.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒன்றரை. அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லணும்.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு எழுபது நாற்பத்தி ஏழு எண்பத்தி நாலு.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு எழுபது நாற்பத்தேழு எண்பத்தி நாலு. நீங்கள் யாராவது மாடு கேட்டிங்களா வாங்கி தரீங்களா?
ஆ வாங்கி தரேன்.
ஏய் தம்பி, தம்பி இருக்கு போடு.
எல்லோரும் சேர்த்து கவர் பண்ணிட்டுக்கிறோம். இதெல்லாம் நாட்டு மாடுங்க பாருங்கள், சரியான உடம்புல இருக்குது பாருங்கள். நல்லா கோபுரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ மற்ற பள்ளிக்கு வந்துருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா வாங்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த வாரம் எத்தனை எடுத்துகிட்டு வந்திருக்கு?
இருபது.
இருபது. எத்தனை கொடுத்துருக்கு?
பத்து கொடுத்து
பத்து கொடுத்துச்சு, இன்னும் ஒரு பத்து இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இந்த நாட்டு மாடு?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு. பல்லு சரியாக போச்சா? ஆறு பல்லு. ஸோ ஆறு பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஒரு இருபது எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ பத்து சேல்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு பத்து மட்டும் இருக்குங்க. இதை எடுத்து இதை எடுத்துகிட்டு வரணும். திரும்ப தனியாக எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மயில காரியில் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. அப்படியே காரி கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க. இது எந்த ஊர்ண்ணா மாடு?
இது வந்து அத்திப்பாடி.
அத்துப்பாடி. ஓகே.
ஆ, பல்லு நான் ஆறு ஆறு.
பல்லுண்ணா? ஆறு ஆறு பல்லு. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க கண்ணு மாடு?
அறுபத்தஞ்சு சொல்கிறேன், அறுபது கழிச்சு கேட்குறாங்க விலை.
அறுபது கழிச்சு.
ஆ, ரொம்ப டவுன் ஆகுது சந்தை.
ஓ, இன்னைக்கு கம்மியாக இருக்குது.
அன்னைக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. நிறைய மாடு வந்திருக்கு.
இந்தி நிறைய மாடு வந்துருக்கு.
ஆமாம், நிறைய மாடு வந்திருக்கு.
மழைன்றதுனால எப்படின்னா
ஆமாம், பண்டிகை நாளில் நிறைய மாடு. ஒரு ஒரு
தீபாவளி சந்தை தீபாவளி சந்தைனா எல்லாம் மொத்தம் கொண்டாந்து சாய்ச்சிட்டாங்க. விலையே இல்லை, என்ன விலை சொல்கிறேன்னு கூட கேட்க மாட்டேறாங்க.
அதனால மாடு வேலை இல்லை. சரிண்ணா சரி. சொல்ல அறுபது ரூபாய்க்கு அறுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க விலை. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செவலை மாடுங்க. நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான ஹைட்டு. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ணா எந்த ஊர்ண்ணா மாடு இது?
இது ஈட்டு மடி.
ஈட்டு மாடு. பல்லுண்ணா?
பல்லா பல்லு சரி பல்லு.
பல்லு சரியாக போச்சு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ம்,
எவ்வளோ ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
ஒன்று பத்து.
ஒன்று பத்து. வண்டி மாடா ஏறு மாடா?
ஏறு மாடு.
ஏறு மாடு. அதான் ஏறு மாடுங்க. ஸோ ஒன்று பத்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய மாடுங்க இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய மாடு, வீடியோவே எடுக்க முடியல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா சீ மாடு, ஹெச்எஃப் மாடு, அப்படியே பார்த்தீங்கன்னா காளை மாடுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. சரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு காளையுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ கன்று சூப்பராக இருக்குது பாருங்கள் கன்று. ஸோ நாட்டு கன்று. இதெல்லாம் எருமைங்க. ஸோ எருமை கூட ஊத்தங்கரை சந்தைக்கு இந்த வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் கண்ணுங்க.
எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய மாடுன்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய மாடுங்க காலையிலே வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ சவலையில் ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள் இங்கே. ஸோ ரெண்டுமே நல்லா அழகான மாடுங்க. ஸோ கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான சைஸில் இருக்குது பாருங்கள். அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஒரு மாடு?
சங்கமகாலமா
சங்கண்ணா. ஏறு மாடு வண்டி மாடாண்ணா?
ஏறு மாடு தான்.
ஏறு மாடுங்க. பல்லுண்ணா?
சரியாகுது.
பல்லு சரியா இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
தொண்ணூறுரூவா சொல்லிடுறேன்.
தொண்ணூறுரூவா. ஸோ சங்கத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஹெச்எஃப் மாடு ஒன்று, அப்படியே பார்த்தீங்கன்னா சீம் மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. கொடுமமல்லியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நான் இன்றைக்கி எத்தனை எத்தனை வந்துக்கிறீங்க?
இன்னைக்கு ஆறு எட்டுன்னு வந்தேங்க.
ஆறு எத்தனை வைங்க? நாலு போயிடுச்சு, இன்னும் ரெண்டு இருக்குது.
நாலு வித்துருச்சு.
எவ்வளோ சொல்லியிருக்கண்ணா?
நாற்பத்தஞ்சு சொல்கிறாரா?
ஸோ நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க அந்த ஹெச்எஃப் மாடு. பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஸோ ஆறு பல்லுங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சீம் மாடு. ஸோ ஆறு பல்லில் கொண்டு வந்திருக்காங்க. கொடுமாமல்லி அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காருங்க. ஸோ அப்படியே மயிலையில் அங்கே ஒன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ அப்படியே சவலையில் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு பொட்டை மாடு ஒன்று, காளை மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
ஆ இது மாடு கிளம்புறதுலேருந்து ஓட்டின்னு வந்தோம்.
எந்த ஊர் மாடு? கிளம்பாங்களா? ஓகே. பொட்டை மாடு ஒன்று, காளை மாடு ஒன்று.
ஒரு பொட்டை மாடு ஒன்று, காளை மாடு ஒன்று.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
இது நாற்பத்தொன்று சொல்லுங்கிறேன்.
ஆ பல்லு?
ஆ பல்லெல்லாம் இல்லை, பல்லெல்லாம் கடை தான்.
பல்லு சரியாக போயிடும்.
பல்லெல்லாம் சரி.
பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆயிருக்குங்க. ஸோ நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோண்ணா சொல்லிக்குது?
இது இது நாற்பத்தொன்று சொல்லியிருக்கிறோம்.
நாற்பத்தி ஒன்று ஐம்பது.
இது ஐம்பது ரூபா சொல்லியிருக்கிறோம்.
ஸோ இங்கே நல்லா ஒரு தரமான ஹைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடு. ஸோ சரியான ஹைட்டுங்க மாடு. ஸோ மயில மாடு.
ஏ நான் எந்த ஊர் மாடு இது? அப்படியே எந்த ஊர் சொல்லிடுங்க.
மகனூர்பட்டி.
புரியல.
மகனூர்பட்டி.
மௌனூர்பேட்டை. பல்லுண்ணா?
ஒன்றும் சரியாக போச்சு.
சரி சரியா போச்சு. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
ஒன்று முப்பது.
ஒன்று முப்பது. வண்டி மாடு.
ஒன்று மேடம்.
இன்னைக்கு இந்த வாரம் எப்படி நான் வியாபாரம்?
தீபாவளி சீசன் தான், ரொம்ப டல்லாகுது.
ஆனால் மாடுங்க ஜாஸ்தி, வியாபாரம் எப்படி?
ஆமாம், ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
கம்மியாக கேட்குறேன். இன்னும் மாடுங்க பார்த்தீங்கன்னா ஜாஸ்திங்க. வியாபாரம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக தான் போயின்னு இருக்குது. நல்லா கொம்பு பாருங்கள், சரியான கொம்புங்க இதுக்கு. ஸோ அப்படியே முறுக்கின்னு இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ கொம்பு பார்த்தீங்கன்னா சரியான கொம்பு. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
ஊத்தாங்கண்ணா.
ஊத்தங்கரா. ஓகே. பல்லுண்ணா இது?
பல்லு சரியாக போச்சு.
பல்லு சரியாக போச்சு. ஓகே. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
நாற்பது ரூபா சொன்னேன்.
நாற்பது ரூபா. எவ்வளோ வரை கேட்குறாங்க?
எங்கே முப்பத்தஞ்சு தான் கேட்குறாங்க. வியாபாரம் ரொம்ப இதாக கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு. ஸோ மாடுங்க ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் வியாபாரம் கம்மி.
ஜா ஏகப்பட்ட மாடு தான்.
மாடுல ஏகப்பட்ட மாடு, ஏகப்பட்ட மாடு, கொஞ்சம் நெஞ்ச மாடு இல்லை தம்பி.
இவரை காட்டுங்க, இவரை காட்டுங்க. ஆ ஆ ஆ பணம் தான் ஆகலை.
ஆனால் பணம் தானே ஆகலை.
எல்லாம் ஹெச்எஃப் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்ணு மாடுமே கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. பல்லுண்ணா?
ஆறு பல்.
ஆறு பல்லு. கண்ணு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு லிட்டர்.
நாற்பத்தஞ்சு. எத்தனை ஈத்துனா இது?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து. பால் அப்படியே எத்தனை லிட்டர்?
ஒம்பது லிட்டர் பால் இருக்குது.
ஒன்பது லிட்டர்.
ஒம்பது லிட்டர்.
ஸோ ஒன்பது லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம திருவண்ணாமலை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்ணு மாடு நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. சீம் மாடுங்க. ஸோ அப்படியே என்ன விலை சொல்கிறாரு, எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்போம். ஒரு மூணு கொண்டு வந்திருக்காங்க நல்லா. நைனா எந்த ஊர் நைனா மாடு இது?
இது அறுபது மாடுண்ணா.
அறுபதுண்ணா. பல்லுண்ணா?
பல்லு சரியா போச்சு.
பல்லு சரியாக போயிருக்கு. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க இந்த வாரம்?
என்ன நாலு.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? நாலு. ஒன்று சேல்ஸ் பண்ணியிருக்கேன், இந்த மூணு இருக்குது.
ஒன்று சால்ட்டி மூணு இருக்கு.
சென மாடு எதனா இருக்காண்ணா?
எல்லாம் சென மாடு தான்.
அன்னமே சென. ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு எல்லாமே சென மாடு தான் கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை ஈத்துலண்ணா இதுக்கு? ரெண்டு.
மூணாவது
மூணாவது ஈத்து. எத்தனை லிட்டர் பால்?
பால் இருபது லிட்டர் பால்.
இருபது லிட்டர். ஸோ இருபது லிட்டரு பாலுங்க. நல்லா அரூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஷைனிங் மாடு, நல்லா காரி கலரில் இருக்குது. அண்ணா இது எந்த ஊர் மாடு?
ஆ கஞ்சாங்குடி கேட்டு.
எந்த ஊர் மாடு? கஞ்சாங்குடி கேட்டு. ஓகே. சிம் மாடா என்ன மாடுண்ணா?
சீம் மாடு தான்.
சிம் மாடு. ஓகே. ஃபஸ்ட்டு கண்ணு இப்போ தான்.
ஃபஸ்ட்டு கன்று.
ஓகே. பல்லுண்ணா?
ரெண்டு.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
வாய் அறுபது.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? அறுபது. ஓகே. எவ்வளோ கேட்குறாங்க?
ஐம்பதுக்கு.
ஐம்பது.
ஸோ செனங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஈத்து இப்போ தான். ஸோ சீம் மாடு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது ரெண்டு பல்லில். ஸோ ஃபஸ்ட்டு தலைச்சங்கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்ரு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சென மாடுங்க. ச சீம் மாடு. ஸோ நல்லா ஹைட்டு பார்த்தீங்கன்னா வெயிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சந்தன கலரில் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் தள்ளணும் நேனே. எந்த நேனே மாடு இது?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். பல்லுண்ணா?
பல்லு சரியாக இருக்குது. ஆறு அப்படின்னாடா அந்த
பல்லு சரி, ஆறு பல்லா? எத்தனை மாதம்ண்ணா செனையாக இருக்கா?
தெரியல, அவருக்கு எங்கள் அண்ணனுக்கு தான் தெரியும்.
அண்ணன். ஸோ திருப்பத்தூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மாட்டுக்கார வெளியில் எங்கேயோ போயிருக்காருங்க. இதெல்லாம் நாட்டு கிடாரிங்க. ஸோ அப்படியே ஒயிட்டு போட மாடு பார்த்தீங்கன்னா சவள கலருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வாங்கிட்டாங்க. ஸோ வாங்கி கொண்டு போகிறாங்க. ஸோ ரெண்டுமே வாங்கிட்டாங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள்.
ஆதி பையன் கேட்டான். வண்டி இல்லை. என்ன ஊரு? எவ்வளோ? என்ன முதலாளி நாங்கள் என்ன அவ்வளோதானே ஓட்டுது. நானே அதான் ஏற்றுனுக்கிறேன். எவ்வளோ ஓட்டு? நாங்கள் என்ன போகாத கிரமா ஓட்டினா சொல்லு.
ஸோ வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை வாங்கி
சொல்லுங்க, போனா எப்படி ஆகுது என்ன சொல்லுங்க.
ஸோ கை மாற்றிட்டாங்க.
கொடுக்குறேன் என்னன்னு சொன்னா தானே நாங்கள் சொல்ல முடியும்.